வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய விவாதத்தில் ரயில்வே துறையில் நவீனமயமாக்கல் முன்னேற்றத்தில் இருக்கும் சவால்கள் என்ன என்பது குறித்து நாம் பேச உள்ளோம். நம்மோடு டிஆர்பியூவினுடைய தலைவர் திரு ஆர் இளங்கோவன் இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி செல்லலாம்.
வணக்கம். வணக்கம்
சார். ஐஆர்எம்ஏவுடைய ஸ்கூல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், அதே மாதிரி ஸ்கூல் ஆஃப் யூனிட்டிஸோட எக்கனாமிக்ஸ் ப்ரொஃபஸர் எல்லாமே சேர்ந்து ஒரு ஆய்வறிக்கை ஒன்று தயாரிச்சிருக்காங்க.
ம்
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய ரயில்வே துறையில் நவீனமயமாக்கலும் அது சார்ந்த சவால்களையும் அவங்க வந்து தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க. சிஏஜி அறிக்கையும் அதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஒப்பீடுகளையும் நம்ம வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒப்பீட்டையும் வந்து சேர்த்து பார்க்கறதுக்கான அவசியம் இப்போ இருக்கா சார்?
அவங்க அந்த கட்டுரையை நானும் படித்தேன். அவங்களுடைய கண்ணோட்டம் வந்து ரொம்பவும் பாரபட்சமானது,
okay.
Biased against common people. அது என்ன அவங்க சொல்கிறது வந்து, அதனுடைய சாராம்சம் என்னென்னா, ரயில் வளர்ச்சி தேவைப்படுது,
ம்
வசதிக்காகவும் அதிக பயணிகளை ஏற்றிட்டு போகிறதுக்காகவும் பாதுகாப்புக்காகவும் எல்லாத்துக்கும் வந்து வளர் வளரக்கூடிய நாட்டில் ரயில் வளரணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளரணும். ஸோ இதெல்லாம் நோக்கத்தில் கணக்கு எடுத்து பார்த்தா அதுக்கு வந்து நிறைய செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ம்
இந்த செலவை அவங்க எங்கே எதிர்பார்க்குறாங்கன்னா, ரயில்வேயுடைய அன்றாட வரவு செலவில் லாபம் ஈட்டி அதை ஈடுகட்டணும்னு நினைக்கிறாங்க.
அது முடியுமா சார்?
அது சாத்தியமே கிடையாது, சாத்தியமே கிடையாது.
ம் ஏன்னா இப்போ ரயில்வே துறைன்றது ஒரு சேவை மனப்பான்மையோடு செய்யக்கூடிய ஒரு இடம் இல்லையா?
சேவை ஒரு பக்கம், ரயில் ஏன் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று சிக்கனம், லார்ஜ் டிரான்ஸ்போர்ட்டு, அதனால் அது வந்து குறைவான கா செலவில் அதிக மக்களையும் அதிக பொருள்களையும் ஏற்றிட்டு போகலாம்.
ம் ஒரு பொதுமக்களுக்கு சிக்கனம். ம்
ரெண்டாவது விஷயம், பொல்யூஷன் ஃப்ரீ.
ம்
ரோ அதுக்கு வந்து எண்ணெய் டீசலோ இதோ செலவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரோட்டில் அஞ்சு லிட்டர் ஆச்சுன்னா இங்கே ஒரு லிட்டர் இருந்தால் போதும்.
ஓகே.
இப்போ மின்மயமாக்கி போச்சு, அதுவும் அப்போது அஞ்சில் ஒரு பாகம் ஃபியூவல் செலவு பண்ணால் போதுமானது ரயிலில்.
கன்சப்ஷனும் போதும்.
அந்த அளவுக்கு என்ன ஆகுதுன்னா, அஞ்சில் அஞ்சு பாகம் ஃபியூவல் ரோடில் பயன்பட்டதுன்னா அவ்வளவும் இறக்குமதி பண்ண வேண்டியதாக இருக்குது. வெளி அந்நிய செலாவணி, அந்த ஆயிலை இறக்குமதி பண்ணுறதுக்காக நம்ம அந்நிய செலாவணி செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது, அந்த ஆயில் யூஸ் பண்ணுறதுனால மாசுபடுது, காற்று மாசுபடுது, பொல்யூஷன்.
ம்
இப்போது இதெல்லாம் கணக்கில் எடுத்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம நாடு வந்து வளரும் நாடு, ஏராளமான மக்கள் வந்து பிலோ பாவர்ட்டி லெவல் இருக்கக்கூடிய நாடு. அப்போ இதெல்லாம் கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, ரயில் தான் வந்து ரோட்டில் நிறைய ஆக்சிடெண்ட்டு,
ம்
ஒரு லட்சத்து நாற்பத்தொம்பதாயிரம் பேர் ரோட்டில் சாகுறான். ரயில்வேல அவ்வளோ சாகிறது கிடையாது. அதனால் வந்து விபத்து கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தாலும், சிக்கனம் கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தாலும், மாசுபடுதல் கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தாலும், தேச நலன் கருதி ரயில் வளர்ச்சி தான் முக்கியம்.
அந்த வகையில் அவங்க சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா இப்போ ஐந்து வருடங்கள் கழித்து தான் அந்த ஒரு பைசா இரண்டு பைசா அளவுக்கு ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியில் வந்து அதிகப்படியான லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்றத வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது கட்டணம் கம்மியாக ஏற்றிருக்காங்க, அதுவும் அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்ட்டு அதில் என்ன ஒரு பாயிண்ட் சொல்கிறாருன்னா, அதனால் செகண்ட் கிளாஸ் ஆர்டினரி கட்டணத்தையும் செகண்ட் கிளாஸ் எக்ஸ்பிரஸ் கட்டணத்தையும் உயர்த்தணும், சபர்பன் கட்டணத்தையும் உயர்த்தணும், சீசன் டிக்கெட் கட்டணத்தையும் உயர்த்தணும்.
ம் ம்
அது வந்து உயர்த்தாதது ஆச்சரியம் அளிக்கிறது அப்படி இருக்கான், பஸ்லிங் அப்படின்னு இருக்கான்.
அதான்
அதே நேரத்தில் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, ஏசி கட்டணத்தை உயர்த்தக்கூடாதான்.
ம்
ஏசி கட்டணத்தை உயர்த்தினா அந்த பயணிகள் வேறு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டுக்கு போயிடுவாங்க, ஃப்ளைட்டுக்கு போயிடுவாங்க, இல்லை ரோடுக்கு போயிடுவாங்க. அதனால் அதை ஏற்றக்கூடாது. நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணினேன். பண்ணதில் என்ன தெரியுதுன்னா, நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சில் இந்த அரசு பதவிக்கு வந்த பிறகு அறுநூற்றி முப்பத்தொம்போது எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு கோடி பயணிகள் பயணிச்சிருக்காங்க, ரயில் பயணிகள் எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு கோடி.
மொத்தமாக. ஓகே,
இப்போது அறுநூற்றி முப்பத்தொம்போது கோடி தான் பயணிக்கிறாங்க.
ஒரு நூற்றி எண்பது கோடிக்கிட்ட கம்மியாக இருக்குது.
நூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி கம்மியாக போச்சு.
ம்
அது எங்கடா கம்மியாக போச்சுன்னு நான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா சபர்பன் பேசஞ்சர் எண்ணிக்கை வந்து எழுபத்தோரு கோடி கம்மியாக இருக்குது.
ஓகே.
செகண்ட் ஆர்டினரி பேசஞ்சர்ஸ் வந்து நூற்றறுபத்தாறு கோடி கம்மியாக இருக்குது.
ம்
ஆக மொத்தம் இரநூத்தி முப்பத்தேழு கோடி கம்மியாக இருக்குது. ஆனால் இவர் சொன்னார்ல, ஏசி கட்டுக்கு பேசஞ்சர் பேசஞ்சர் குறைஞ்சிருவாங்கன்ற, ஏசி பேசஞ்சர்கள் பதிமூணு கோடி அதிகரிச்சிருக்காங்க.
ம் அப்போ இப்போ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்லீப்பர் கிளாஸை கட் பண்ணிவிட்டு ஏசி பெட்டியை புகுத்துறதுல ஆட்டோமேட்டிக்காக அது உள்ளே வந்துடுதுன்னு நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
ஆ
அப்படி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
ஏசியில் ஏ அப்பர் கிளாஸ்லேருந்து முப்பது பர்சன்ட் தான் வருமானம் வந்தது முன்னாடி.
ம்
இப்போ வந்து நாற்பத்தஞ்சி பர்சன்ட் வருமானம் அப்பர் கிளாஸ்லேருந்து வருது.
கிடைக்குது.
அதே மாதிரி செகண்ட் எக்ஸ்பிரஸ் கட்டணம், மெயில் அண்ட் எக்ஸ்பிரஸ் கட்டணம், செகண்ட் கிளாஸ் எக்ஸ்பிரஸ் கட்டணமும் கிட்டத்தட்ட அதே அளவுக்கு தான் இருக்குது.
அதுவும் வந்துருச்சு.
ஸோ இது வந்து என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னு சொன்னால், க ஏசி க கட்டணம் ஏற்றுனா அவங்க ரோடுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிற இந்த கட்டுரையாளர்கள் செகண்ட் கிளாஸ் பேசஞ்சர்ஸை வந்து ஏற்றணும், கட்டணம் ஏற்றணும்னு சொல்கிறதன் மூலமாக அவங்களுடைய பாரபட்சமான அணுகுமுறையை சுட்டி காட்டுறாங்க. நான் ஆராய்ச்சி பண்ணதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா, ஏசி பேசஞ்சர் குறையில பதிமூணு கோடி அதிகரிச்சிருக்காங்க. செகண்ட் கிளாஸ் ஆர்டினரி பேசஞ்சர் தான் இரநூத்தி முப்பத்தேழு கோடி பேர் குறைஞ்சி குறைஞ்சிருக்காங்க.
கம்மியாக இருக்காங்க.
அப்போ செகண்ட் கிளாஸ் பேசஞ்சர்ஸ் ஒன்று எக்ஸ்பிரஸ் பேசஞ்சராக மாறியிருக்காங்க. ஏன்னா லோக்கல் ட்ரெயினெல்லாம் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டான், எக்ஸ்பிரஸ் ட்ரெயினாக விட்டான்.
எக்ஸ்பிரஸ் ஆக்கிட்டாங்க. வந்தே பாரத்தா விட்டுட்டாங்க.
அப்புறம் ஸ்லீப்பர் கிளாஸை எடுத்துகிட்டு ஏசி கிளாஸாக போட்டான். இதனால் பேசஞ்சர் கட்டணத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் பயணிகளுடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்குது, எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு கோடியிலேருந்து நூற்றி அறுநூற்றி முப்பத்தி மூணு கோடியாக குறைஞ்சிருக்கு.
அறுநூற்றி வந்துருக்கு,
ஆனால் வருமானம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கோடியிலேருந்து எழு நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடியிலேருந்து எழுபதாயிரம் கோடி ஆகிப்போச்சு.
டபுளாக இருக்குது.
வருமானம் இருபத்தெட்டாயிரம் கோடி அதிகரிச்சிருக்கு. அப்போ நீ என்ன பண்ணியிருக்க இந்த அரசு?
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போகக்கூடிய ஒரு பேசஞ்சரை தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் க அதில் போய் அழுத்தம் கொடுக்குறீங்க நீங்கள்.
ஆ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னா குறைவான பயணிகள்கிட்ட அதிகமான கட்டணத்தை மொட்டை அடிச்சிருக்கீங்க.
ம்
நான் அவங்க நீங்கள் லல்லு பிரசாதை பற்றி சொன்னீங்க. லல்லு பிரசாத் என்ன சொல்லுவார்னா, மில்க் த கவ் ட்ரை, பசுமாட்டை வத்த ஒட்டை கறக்கணும்னுவாங்க, ஒட்டை கறக்கணும்.
அடியை வந்து
அந்த மாதிரி அவர் சொல்லுவார், ஸ்குவீஸ் மோர் ஃப்ரம் லெஸ், குறைவானதுலேருந்து அதிகமானதை கறக்கணும்.
அதிகமான
அப் அது மாதிரி அவங்க இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, மோடி அரசாங்கம் இத்தனை ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளில் அவங்க செஞ்சுருக்கிறது என்னன்னா, பாசஞ்சரை துரத்திட்டாங்க, செகண்ட் கிளாஸ் பேசஞ்சரை ரோடுக்கு துரத்திட்டாங்க. இன்னொரு பக்கத்தில் இருக்கிற பாசஞ்சர் தலையில் கட்டணத்தை நேரடியாக கட்டணம் உயர்த்தலை, ஆனால் மறைமுகமாக தட்கல், பிரீமியம் தட்கல், வந்தே பாரத், சதாப்தி, இந்த மாதிரி ட்ரெயின்ஸை வேக அதி வேக ட்ரெயின்ஸை விட்டு அதில் அதிகமான கட்டணத்தை சம்பாரித்து, அது மட்டும் இல்லை கேன்சலேஷன் சார்ஜு எல்லாத்துலேயும் கேன்சலேஷன் சார்ஜ் இல்லை அறுபது ரூபா நூற்றி.
அதிக கட்டணத்தை வச்சுட்டாங்க. தேஜஸ்
நீங்கள் டிக்கெட்டு புக் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் போச்சுன்னா, வெயிட்டிங் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகலைன்னா அறுபது ரூபா போச்சு.
ஆமாம். இப்போ அதில் அதில் வேறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி இருந்த சார்ட் பேப்பர் வந்து இப்போ எயிட் ஹவர்ஸ்க்கு மாற்றிருக்காங்க.
எயிட் ஹவர்ஸ் ஆமாம்
ஸோ அதில் வந்து நம்ம அந்த டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா அது அதோட அமௌண்ட் வந்து நம்மளுக்கு இன்னும் சீக்கிரமாக குறையக்கூடிய வாய்ப்பு தானே இருக்கும்.
வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன விஷயம்னு சொன்னால், குறைவான பயணிகளிடம் அதிகமான கட்டணத்தை, நான் அந்த வார்த்தையை உபயோகிக்கலான்னா கொள்ளையடிக்கிறார்கள். இது வந்து அப்போது செகண்ட் கிளாஸ் ஆர்டினரி பேசஞ்சர்ஸ் வந்து இந்த நாட்டு யார் அவங்க?
அப்படியே சொல்ல வேண்டியது.
இந்த நாட்டினுடைய சாதாரண மக்கள்.
ம்
சாதாரண மக்களுடைய பயணத்தை அவங்கள வெளியில் தவிர்த்திட்டாங்க.
தடுக்கிறாங்க. அதுதான்
நூற்றி எண்பத்தி ரெண்டு, அதாவது ஐம்பத்தி நாலு கோடி பேர் வந்து அதிகரிச்சிருக்காங்க. செகண்ட் மெயில் அண்ட் எக்ஸ்பிரஸ்லேயும் அப்பர் கிளாஸ்லேயும் ஏற்றி ஏறி இருக்காங்க. அதே நேரத்தில்
இங்கே சாதாரண வகுப்பு மக்கள் கொடுமை சார்.
சக் சாதாரண மக்கள் இரநூத்தி முப்பத்தி ஏழு கோடி வந்து பேசஞ்சர்ஸ் வந்து ரோடுக்கு போயிட்டாங்க.
அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா சரக்கு நம்மளுடைய எடுத்துகிட்டு போகிறது இருக்குல்ல சார், இப்போ அதுலேயே வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான அளவு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, சரக்கு போக்குவரத்து தான் அதிகமாக இருக்குது. இப்போ உதாரணமாக சிஏஜி என்ன சொல்கிறாருன்னா, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினேழு கோடி பேசஞ்சர் செக்மெண்ட்டில் நஷ்டம் ஏற்பட்டது.
ம்
சரக்கு போக்குவரத்தில் வந்த லாபத்தை வச்சு அதை ஈடுகட்டியிருக்கிறோம். இதுக்கு பேர் கிராஸ் சப்சிடைசேஷன். பயணிகள் கட்டணத்தில் இருக்கக்கூடிய நஷ்டத்தை சரக்கு போக்குவரத்து வருமானத்தையும் ஈடுகட்ட ஈடுகட்டுறது.
இது மூலிமா
அது இந்தியாவில் தான் அப்படி பண்ண.
இல்லை அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தை குறைச்சிட்டாங்க, சரக்கு ரயிலோடைய வேகத்தை குறைச்சிட்டாங்க.
ஆ
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாரிகளில் எடுத்துகிட்டு போகிறது அந்த மாதிரி மாறிட்டாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது இல்லையா?
அது உண்மைதான். சரக்கு போக்குவரத்துக்கான சரக்கு போக்குவரத்து வந்து பயணிகள் போக்குவரத்து முப்பத்தோரு பர்சன்ட் வருமானம், சரக்கு போக்குவரத்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் வருமானம்.
ம்
ஆனால் நீங்கள் சொன்னது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குட்ஸ் ட்ரெயின் இருக்கு இல்லையா, குட்ஸ் ட்ரெயினோட சராசரி வேகம் எவ்வளோன்னா ஒரு மணி ஒரு முப்பத்தோரு கிலோமீட்டர் தான் ஒரு மணி நேரத்துக்கு போகுது.
ம் ஓகே.
சைனாவில் முந்நூறு கிலோமீட்டர் போகுது.
கடக்கக்கூடிய
இங்கே இது முப்பத்தோரு ப எக்ஸ்பிரஸ் கட்டணம்லாம் எக்ஸ்பிரஸ்லாம் போகுது இல்லையா, ஐம்பத்தோரு கிலோமீட்டர் தான் போகுது சராசரி வேகம்.
அது
நீங்கள் வந்தே பாரத்னா வந்தே பாரத் நூற்றி முப்பது கிலோமீட்டர் போகுது. ஒரு செக்ஷனில் வேணால் போகலாம். சராசரி பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் மேலே எந்த வண்டியும் போகல, மேக்ஸிமம் எண்பத்தஞ்சு தான். அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அதுதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் தேவைப்படுது. அதுக்காக திட்டம் இல்லாமல் இல்லை, திட்டம் இருக்குது. முப்பத்தெட்டு முப்பத்தெட்டரை லட்சம் கோடி செலவு பண்ணி நேஷ்னல் ரயில் பிளான் போட போகிறோம். இதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் வந்து இது கோல்டன் குவாட்ரிலேட்ரல், சென்னையிலேருந்து மும்பை, மும்பையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து ஹவுரா, ஹவுராலேருந்து சென்னை, இது தங்க நாற்கர சாலைன்னு பேர். இதில் இருபது சதமானம் தண்டவாளம் தான் இதில் இருக்குது. மொத்த தண்டவாளத்தில் இருபது சதமானம் தான் இதில் இருக்குது. ஆனால் சரக்கு போக்குவரத்து ஐம்பத்தெட்டு சதமானம் இதில் போகுது, பயணி போக்குவரத்து ஐம்பத்தஞ்சு சதமானம் இதில் போகுது. அதனுடைய விளைவு என்னன்னா உங்களுக்கு ஒரு நூறு வண்டி போகலான்னா நூற்றம்பது வண்டி போகுது, நெருக்கி எறும்பு ஊறுற மாதிரி போகுது. அதனால தான் அவங்களுக்கு வந்து வேகம் அதிகரிக்கவும் முடியல, நிறைய ட்ரெயின் விடவும் முடியல,
பேசஞ்சருக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது சரக்கு ரயில் ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோவாகிடுது.
சரக்கு சரக்கு ரயில் ஸ்லோவாகுது. பேசஞ்சரும் வந்து என்னென்னா உங்களுக்கு அதுவும் அதிகமாக ஓட்ட முடியாது.
முடியாது.
எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கே நீங்கள் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா மற்ற வண்டியை அடிக்க வேண்டியதாக இருக்குது.
ம்
திருநெல்வேலி வந்தே பாரத்தை விட்டதுனால இது வைகை எல்லாம் அடிபட்டாங்க, அடிபட்டு ஆஃப் அன் அவர் அடிபட்டது இல்லை.
நெல்லை எக்ஸ்பிரஸோட மாற்ற ம்
அந்த மாதிரி வந்து அவங்க வந்து மற்ற ட்ரெயினை அடித்து தான் இது விட்றாங்க. அதனால் என்ன செய்யணும்னா தண்டவாளத்தை எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸுக்காக தனி பாதை போடணும் போகிறதுக்கும் வர்றதுக்கும், சரக்கு போக்குவரத்துக்காக தனி பாதை போடணும் போகிறதுக்கு வர்றதுக்கும். இதுக்கு திட்டம் இருக்குது. முப்பத்தெட்டரை லட்சம் கோடி செலவு பண்ணி இதை இந்த சரக்கு இந்த பாதையை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தி நேஷ்னல் ரயில் பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு பணம் யார் ஒதுக்குறது? இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பயணிகள் வந்து பயணிகள் கட்டணத்தை உயர்த்துறதன் மூலமாக இதை ஈடுகட்ட முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து இன்றைக்கி போன வருஷம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருமானம் வந்ததுன்னா நூற்றி ஏழு ரூபா செலவு பண்ணிருக்கு ரயில்வே. அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கடன் கடன் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக கோச்சு, வேகன், என்ஜின் இதெல்லாம் வாங்கி நம்ம ரயில்வேவுடைய பணத்துலேருந்து வாங்காமல் என்ன பண்ணுறாங்கன்னா, I R F C Indian Railway Finance Corporation இருக்குல்ல, அவன் என்ன பண்ணுறான்னா பத்திரம் டெவலப் ஃப்ளோட் பண்ணி கடனை வாங்குறான்.
அது மூலமாக கடன்
கடனை வாங்கி அவன் என்ன பண்ணுறான்னா என்ஜினையும் வேகனையும் கோச்சையும் வாங்குறான். வாங்கி அவன் என்ன பண்ணுறான்னா ரயில்வேக்கு லீஸுக்கு கொடுக்குறான். லீஸு கொடுக்குறான். அந்த பணத்தை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கொடுக்குறான். அதுக்கு வட்டி கொடுக்கறதுக்கு மட்டும் இருபத்தஞ்சி இருபத்தாறில் முப்பத்தோராயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கோடி நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி அசலுக்கு இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு கோடி கொடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து மொத்த வருமானத்தில் இருபது பர்சன்ட் அதுக்கு போகுது. அப்போது என்ன, அதனால் என்ன பண்ணுறான்னா இப்போ பதினேழாயிரம் கோடி இந்த மூலதன செலவுக்காக, அதாவது எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்லாம் போ தண்டவாளம் போடுறது இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறதுக்காக வந்து general பட்ஜெட்லேருந்து ரயில் general பட்ஜெட்லேருந்து ஒரு ரெண்டு லட்சத்து ஐம்பத்தெண்டாயிரம் கோடி கொடுக்குறான்ல, அதில் பதினேழாயிரம் கோடி இது கொடுத்துட்றான், கடனுக்கு கொடுத்துட்றான்.
தனி பட்ஜெட் போகாமல் அதுதான்
அப்போது திட்ட திட்டமிடப்படி ரயில் வளர்ச்சிக்கு பணம் செலவு பண்ணுறதுக்கு பணமும் குறைஞ்சி போகுது.
செலவுகளே அதிகமாகிடுது.
ஆ இல்லை வந்தே பாரத் கோச்சு தேவைப்படுறதுக்கு ஐம்பத்தி நாலாயிரம் கோடி கொடுக்குறான். அப்போ ரயில் வளர்ச்சிக்கு பணம் எங்கே?
கண்டிப்பாக
ரயில் வளர்ச்சிக்கு வந்து எந்த நாட்டிலையும் சேர்தான் உலகத்தில் பேசஞ்சர் செக்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் எங்கேயுமே லாபம் கிடையாது. பிரிட்டனில் இருபத்தஞ்சி ட்ரெயின் ஆப்ரேட்டிங் கம்பெனி இருக்குது, தனியார் ரயில்வே. அவனுக்கு நஷ்டம் வருது பேசஞ்சர் செக்மெண்ட்டில். அதை ஈடுகட்டுறதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் மானியம் கொடுக்குது.
கண்டிப்பாக
உலகம் பூராவும் எல்லா நாடுகள்லையும் மானியம் கொடுக்குது. இங்கே என்ன பண்ணுறான்? குட்ஸ் வருமானத்துலேருந்து ஈடுகட்டுறான்.
நிச்சயம்.
இந்த பணத்தை கொடுக்க வேண்டியது மத்திய அரசாங்கம். இவன் சொல்கிறான் அறுபத்தெட்டாயிரம் கோடி வந்து பேசஞ்சர்ஸ் பேசஞ்சருக்கு நஷ்டம்னு சொல்கிறான். அதில் எட்டாயிரத்தி முந்நூ முந்நூறு கோடி வந்து ஸ்டாஃப் வெல்ஃபேரு, அதையும் இதில் சேர்த்துட்டான். லா அண்ட் ஆர்டர் போலீஸு அதுக்கு ஆறாயிரம் கோடி, அதையும் இதில் சேர்த்துட்டான். சேர்த்து ஆக்சுவலாக பார்த்தா நாற்பத்தொம்பதாயிரம் கோடி தான் செலவு.
இந்த இடத்துல இருந்து இருக்கக்கூடிய வருமானத்தை சரியான கணக்கு இல்லாமல் மொத்தமாக போகிறதுனால இது எதில் இருக்குன்றதே நம்மளுக்கு தெரியாமல் ஒரு பிரச்சனை போயிடுது.
தெரியாமல் இருக்குது. இப்போது என்ன விஷயம் நான் சொல்ல வரேன்னா, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டு ரயிலில் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரயிலோட அன்றாட வரவு செலவில் வர வருமானத்தை வச்சு கடன் ஈடுகட்டவே முடியாது.
சரி, நிச்சயமாக நீங்கள் சொல்கிற மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வே துறை நவீனமயமாக்கல் வந்தாலும் சரியான திட்டமிடல் வேணும்ன்றதை நீங்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க.
அதனால் இல்லை, என்னோட பாயிண்ட் திட்டம் இருக்குது, அதுக்கு பணம் யார் பூ முதலீடு பண்ணுறது? இவன் தனியார் வருவான் தனியார் வருவான், நான் ஒரு தனியாரும் வரல, தனியாரே வரல. ஏன்னா அவன் வந்து போட்டு மூலதன லாபம் எடுக்கிறதுக்கு இப்போ இருபது வருஷம் ஆகும், இருபது வருஷம் ஆகும்.
ஆகும்.
இருபது வருஷம் வரைக்கும் எவன் மூலதனம் போட்டு லாபம் வராமல் காத்திருப்பான்? அதனால் எவனும் வரமாட்டேங்கிறான்.
சரி, நிச்சயமாக
அதனால் ரயிலில் அரசாங்கம் தான் இன்வெஸ்ட் பண்ணணும். சைனாவிலேயோ பிரான்ஸ்லேயோ பிரிட்டன்லேயோ யார் ரயில் வளர்ச்சிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது? கவர்மெண்ட் இன்வெஸ்ட் பண்ணுது.
நிச்சயமாக கவர்மெண்ட்டோட கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரியே கவர்மெண்ட்டோட இன்வெஸ்ட்மெண்ட் இதில் வந்து மக்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் இருக்கணுன்றதான் எல்லோருடைய எண்ணமாக இருக்கிறது.
இந்த ஊரில் ஏமாத்துறான் இந்த அரசாங்கம். கட்டண உயர்வின் மூலமாக இதை ஈடுகட்ட முடியாது.
திருத்த முடியாது.
இது வந்து இந்த அரசாங்கத்தோட கொள்கை வந்து சாதாரண மக்களுக்கு எதிராக இருக்கிறது, வசதியானவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறது.
நிச்சயமாக கண்டிப்பாக அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.
நீங்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.